ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லியோவுக்கு ஒரு புதுசாக Training தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் வந்து டாக்டர் சிவா அப்படின்றவர் ஹைதராபாத்லேருந்து லியோவுக்கு வந்து பாயில்டு எக் தினமும் கொடுங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பிரவீன் ராஜ் அப்படின்றவங்க வந்து சிக்கன் லெக் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா பாயில் பண்ணி லியோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மொதல் கமெண்ட்ல சொன்ன மாதிரி முட்டை ரெண்டு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும் 3 ஏழாச்சு. அதனால இப்போதைக்கு சிக்கன் கடை எதுவும் இருக்காது. அதனால லியோவுக்கு வந்து சிக்கன் தர முடியாது. லியோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எக்கு தான் லஞ்சு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து லியோவுக்கு மேலே மாடி கூட்டு போய் Training கொடுத்துட்டு அப்புறம் இதை கொடுப்போம் முட்டையை. லியோ வா. லியோவுக்கு வந்து இந்த பிஸ்கெட்டை ஒன்று ஒன்றா கொடுத்து புதுசாக Training சொன்னேன்ல, அதை கொடுக்க ஆரம்பிப்போம். வாங்க மாடிக்கு போகலாம். வா லியோ, வா லியோ. லியோ பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும் போதெல்லாம் இந்த அங்கே தான் தண்ணி ஊற்றி விடும், அப்படியே அங்கே தூங்குவேன். ஆ ஆ மாடிக்கு போகலாம். ஏறி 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 வா, வாடா வாடா லியோ ஏறு. மொதல் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டில் ஏறாது. லியோ சின்னதாக இருந்துச்சுல, அதனால படிக்கட்டில் ரொம்ப பெருசாக இருந்திருக்கும் போல. இப்போலாம் அசால்ட்டாக ஏறி வரையான் பாருங்க. இப்போ 3 ஏழாச்சுல, நல்லா வெயிலாக இருக்குன்னு பார்த்தா மழை வர மாதிரி இருக்கு. நல்லா மோடமாக இருக்கு பாருங்க, நல்ல கிளைமேட்டு. வா லியோ, வா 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 வா. இந்த முட்டையை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த பிஸ்கெட்டை வச்சு Training கொடுக்க ஆரம்பிப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிறப்பயே இந்த மொதல் படிச்சாத ரிவைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி மொதல் லியோவுக்கு கொடுத்த ட்ரைனிங்லாம் இன்னும் நான் வச்சிருக்கானான்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்து ரொம்ப பப்பினால ஈஸியாக மறந்துருக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க நான் வச்சிருக்கானான்னு பார்ப்போம். Leo sit, good boy, good boy. இந்தா பக்கத்தில் வா, எந்திரி எந்திரி. Leo handshake, good boy, handshake, good boy. இந்தா இந்தா. இப்போ ஜம்ப்பு சொல்லுவோம். இருங்க சாப்பிட்டோம். சாப்பிடு சாப்பிடு, குட் பாய். கட் பண்ணு. லியோ ஜம்ப், இங்கே பாரு. Jump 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 jump. Good boy, good boy. பரவாயில்ல, ஓரளவுக்கு நான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம புது Training சொன்னோம் பார்த்தீங்களா, அது கொடுக்க ஆரம்பிப்போம். வாங்க ஏவா. அதாவது இது என்னன்னா, இப்போ நம்ம இப்படி கையை இப்படி ஸ்பின் அப்படின்னு சொன்னோன்னா நாய் வந்து இப்படி சுற்றணும். அதுக்கு தான் இப்போ Training பண்ண போகிறோம். கையில் ஒரு பிஸ்கெட்டை வச்சுட்டு இங்கே லியோ பாருங்க கடிக்கிறேன். இங்கே லியோ, இங்கே பிஸ்கெட் பாரு. இந்த பிஸ்கெட்டை காமிச்சு சுத்த வைக்கணும். இங்கே வா லியோ, இங்கே பாரு, இங்கே பாரு.
இப்போதான் அதுக்கு Training கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் இப்படி பண்ணுறேன். இங்கே பாருங்க, Leo spin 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 spin. இங்கே பாரு, ஸ்பின் ஸ்பின் ஸ்பின். இந்த மாதிரி ஓரளவுக்கு ஸ்பின் பண்ணும் போதே ட்ரீட் கொடுத்தோம்னா, ஒருவேளை இப்படி நம்ம சுற்றுறோம்னா பிஸ்கெட் தெரியான்னு சொல்லிட்டு சுற்றுவான். ஸ்பின்னுன்னு சொன்னான். இன்னும் இதுக்கு இந்த ஸ்பின்னுன்னு சொன்னால் தெரில. தினமும் கொடுத்து பார்ப்போம், இதுவும் பழைய டக்குன்னு. இங்கே பாரு Leo, spin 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 spin. Good boy, good boy. பாருங்க, ரெண்டு தாட்டி சொன்னோன்னே ஸ்பின் பண்ணுறேன். லியோ இங்கே பாரு, இங்கே வா, sit sit, hand shake, good boy. Down down down, sit sit, down, good boy, good boy. பாருங்க, டவுன் சொன்னோன்னே வந்துட்டேன். குட் பாய். இன்னும் ஒரு 2-3 தாட்டி ஸ்பின் சொல்லி பார்ப்போம், அப்போதான் நல்லா கற்றுக்குவேன். இங்கே வாங்க லியோ, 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 இங்கே பாரு, ஸ்பின் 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 ஸ்பின். இங்கே பாரு, spin, good boy. Spin spin spin, good boy. தினமும் இப்படி சொல்லி கொடுத்தா நல்லா கற்றுக்குவாங்க. பொதுவாக அந்த லியோ பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கற்றுக்கிறேன் எதாக இருந்தாலும். இப்போ அந்த இது ஸ்டேன்னு ஒன்று சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை பண்ணுறானான்னு பார்ப்போம். லியோ சிட் சிட், இங்கே sit sit, stay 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 stay, eat. பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்கேன். சரி, இப்போ வாங்க, Trainingலாம் முடிஞ்சிருச்சு. நம்ம அந்த பாயில்டு பண்ண 2 எக் இருக்குல்ல, அதை வந்து லியோவுக்கு கொடுப்போம். வாங்க. இந்த வேக வச்ச 2 முட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எப்படி கொடுக்குறதுன்னு தெரில. சோறில் பிணைஞ்சு தரதா இல்லை எப்படி தரேன்னு தெரில. அது வந்து தெரிஞ்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள், அந்த மாதிரி கொடுத்து பார்ப்போம். இப்போ சும்மா கட் பண்ணி அப்படியே கொடுத்து பார்ப்போம் சாப்பிட்றான்னு. நல்லா ஒரு 4 பீஸாக கட் பண்ணி கொடுப்போம். ஆ கொடுப்போம். லியோ இங்கே வா, இங்கே வா, விடு விடு. அட இங்கே வா லியோ, எக் நல்லா சாப்பிட்றாங்க. அப்போ இந்த இதையும் கொடுத்துருவோம் அப்படியே எல்லாத்தையும். லியோ சாப்பிடு சாப்பிடு. லியோ பார்த்தீங்கன்னா இந்த எக்கை நல்லா விரும்பி சாப்பிட்றான். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஃபுட்டு இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள், அதையும் லியோ கொடுத்து ஒரு வீடியோவை போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இந்த மாதிரி டாக் பற்றின வீடியோலாம் போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் இது உங்கள் our Leo's world. Bye. Leo bye சொல்லு. பாய்.